கு பச்சையம்மாள் அரசு பள்ளி ஆசிரியர், முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமம் புதுச்சேரியின் துணை செயலர், புதுச்சேரி மாணவர் கிளையின் பொறுப்பாளர், புதுச்சேரி திரை இயக்கத்தின் செயலாளர், நாடக கலைஞர், இது போன்ற பல நிலைகளில் வெற்றி பெண்மணியாக திகழும் கு பச்சையம்மாள் ஆசிரியர் அவர்களை உவகையும் அழுகையும் புத்தகத்தை திறனாய்வு செய்ய அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம். பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் இணைந்து நடத்தும் எழுத்தாளர் மட்டுமல்ல, என்னுடைய உளம் கனிந்த தோழியுமான இளவரசி சங்கரின் நூல் வெளியீட்டு விழாவிலே அவருடைய ஒரு நூலான உவகையும் அழுகையும் என்ற நூலினை திறனாய்வு செய்வதற்கு வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you இளவரசி. ஆஹ் இந்த விழாவிற்கு ஆஹ் வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்களையும் ஆன்றோர் பெருமக்களையும் வணங்கி என்னுடைய திறனாய்வை திறனாய்வு என்று சொல்லிவிட முடியாது, என்னால் இயன்றவரை எனக்கு நான் ரசித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த மேடையில் மேடைக்கு இப்படி வரும்போதே வந்து நான் பார்த்த ஒரு விஷயம் வந்து, எங்கெங்கு காணினும் சக்தியடா என்ற பாரதிதாசனின் வரிகளைத்தான் நினைவுபடுத்தியது. எனக்கு இங்க மேடையிலும் சக்திகள், அங்கேயும் சக்தி, இங்கேயும் சக்தி, எங்கெங்கு காணினும் சக்தியடா. இப்படி ஒரு மேடையை, இப்படி ஒரு பார்வையாளர்களை, இப்படி ஒரு அரங்கத்தை ஏற்பாடு செய்த எனது அருமை தோழி இளவரசி சங்கர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா இது இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில் மிக முக்கியமான ஒரு நூலினை என்னுடைய தோழி அவர்கள் எழுதியிருக்கிறார் என்றே நான் எண்ணுகிறேன். ஏனென்றால் இன்னொரு விஷயம், ஆஹ் சாலை தோழர் தலைமையுரை ஆற்றுவதற்கு முன்னாடி என்னை கூட்டு வந்திருக்கலாம். ஏன்னா என்னோட பல வேலையை அவங்க வந்து மிச்சப்படுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு கொடுத்தது உவகையும் அழகையும், சாலை பேசுறது அத்தனையும் கவிதையை பத்தியே. எனக்கு வந்து நிறைய இடங்கள்ல சாலை இப்படித்தான் நிறைய நான் சொல்லி பண்ணிட்டே இருப்பாங்க. நமக்கு செய்ய வேண்டிய வேலையை பாதி வேலையை குறைச்சிருவாங்க. ஆஹ் thank you சாலை. பட் உண்மையிலேயே மீண்டும் ஒரு முறை கூட அவர் சொன்ன எல்லா கருத்துக்களையும் நான் இங்க வலியுறுத்த விரும்புகிறேன். ஏன்னா சாலை வந்து இப்போ இளவரசி சங்கருக்கு வந்து ஒரு பிரசன்ட் பண்ணாங்கல்ல, அதுல ரவீந்திரநாத் தாகூர்னு நினைக்கிறேன். ஆஹ் இளவரசி சங்கர் வந்து நாற்பத்தி ரெண்டு வயசுலதான் பறையாட்டம், ஒரு ஒரு வயசுக்கும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, ரவீந்திரநாத் தாகூர் கூட அவருடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் தான் அரங்கேற்றம் நடத்தியவர். அந்த மாதிரி வயது என்பது தடையே கிடையாது. அது வந்து ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அப்படிலாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை என்றே எண்ணுகிறேன். அந்த வகையில வந்து இளவரசி சங்கர் வந்து நமக்கு எல்லாம் ஒரு முன் உதாரணம். வயது பெண்களுக்கும் தடை இல்லை, எல்லா வயதிலும் எதை எதை நினைக்கிறோமோ அதை சாதித்தோம் விடக்கூடிய ஆற்றல் பெண்களுக்கு உண்டு என்பதற்கான ஒரு முன் உதாரணமும் இளவரசியாக நான் இங்கே காணுகிறேன். உம் இன்னொரு விஷயம், இந்த உவகையும் அழுகையும் இந்த புக்கை கொடுத்துட்டு இளவரசி என்கிட்ட போன்ல பேசும்போது, ஆஹ் நான் ரெண்டு புக்கு தான்க்கா வெளியிடலாம்னு இருந்தேன், ஆனா யுகபாரதி தான் வந்து மூணு புக்கா வெளியிட்டலாம்னு சொன்னாரு. நான் அப்பப்போ எல்லாருடைய பிறந்த நாளுக்கும் இல்லை எல்லாருடைய அவங்களுடைய மறைவு செய்திக்காகவும் நான் எழுதின பாடலே அவ்வளோ வந்துடுச்சு. இதையெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமா கொடுத்தவர் வந்து கவிஞர் யுகபாரதி தான், அவருக்கு தான் இதை பெருமையெல்லாம் போய் சேரும் சொன்னாங்க. நிச்சயமாக யுகபாரதி அவர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சுயநலமான உலகத்தில் யாருடைய துன்பத்திலையும் நாம பங்கு கொண்டு பங்கு கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட யாருக்குமே கிடையாது. இன்னைக்கு சாலை செல்வம் சொன்ன மாதிரி ஆஹ் நாமெல்லாம் வந்து போரை கூட சினிமா பாக்குற மாதிரி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல, கட்டாயம் இல்ல, அப்படி ஒரு மனம் மனம் நம்மளுடைய மனசை அந்த அளவுக்கு மாத்தி இருக்கிறாங்க இன்றைக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள். அதையெல்லாம் தாண்டி இப்ப எனக்கு நான் எனக்கு மிகவும் பாதித்த ஒரு விஷயம், ஒரு செய்தியில நே நேற்று என்று நினைக்கிறேன், ஒரு அம்மா ஒரு குழந்தையிட்டு போய் கொடுக்குறாங்க, புள்ள வந்து சேர்த்து வச்ச உண்டியல் காசை எடுத்து போய் போருக்காக தருகிறான் அப்படின்ட்டு. இப்பொழுது அது முக்கியமே அல்ல அப்படின்னு எனக்கு அந்த நேரம் பட்டது. போர் வேண்டாம் அப்படின்னு சொன்னா அது வந்து நிச்சயமா நல்லதா இருக்க முடியும். போர் வேணும்னு சொல்லி அந்த குழந்தை போய் காசு கொடுக்குதுன்றத தயவு செஞ்சு யாரும் என்கரேஜ் பண்ணாம இருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு எனக்கு அந்த செய்தியை பார்க்கும் போதே தோணிக்கிட்டே இருந்துச்சு. எந்த இடத்துல எதை நாம செய்யணுமோ அதை நாம நிறைய இடங்கள்ல செய்யறதே கிடையாது. ஆனால் ஒருவரை வாழ்த்துவதோ ஒருவருடைய துன்பத்தில் பங்கு கொள்வதோ அதுதான் உண்மையான மனித மாண்பு என்று நான் நினைக்கிறேன். அந்த விஷயத்தை என்னுடைய தோழி இளவரசி சங்கர் அவர்கள் அருமையாக செய்திருக்கிறார். ஆஹ் பொதுவா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல யார் என்ன நல்லது செஞ்சாலுமே அதை பாராட்டக்கூடிய மனது அவ்வளவு எளிதாக யாருக்கும் வந்து விடாது. ஆனால் அனைவரையும் பாராட்டுகின்ற மாண்பு இளவரசிக்கு இருக்கிறது. ஆஹ் அதுவும் சாலை அம்மா ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அந்த நான் என்னெல்லாம் நினைச்சிட்டு வந்தனோ அது அத்தனையும் சாலை பேசியாச்சு. பட் நீங்க அந்த நான் வந்து இந்த நூலை திறனாய்வு செய்யும் போது எனக்கு வந்து ஆஹ் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் வந்து ஒரு பொயட்ரினா எப்படி இருக்கணும்னு ஒரு வரி சொல்லியிருப்பாரு. அது வந்து poetry to be spontaneous overflow of powerful feeling அப்படின்னு பேசுவார். நிச்சயமா வந்து இளவரசி சங்கருடைய அத்தனை கவிதைகளும் பவர்ஃபுல் ஃபீலிங், அவ அவங்களுடைய அந்த எமோஷனல் ஃபீலிங்ஸ் தான் அப்படியே கொண்டு வந்து இங்க நம்ம கிட்ட கொட்டி தீர்த்து இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், ஒரு கவிதை அப்படின்னு சொன்னோம்னா கவிதை என்பது உணர்ச்சியின் வெளிப்பாடு, அவ்வளவுதான். அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடு, அந்த நிமிஷம் அந்த உணர்வு அப்படி பொங்கி வரும்போதுதான் ஒருவரை பற்றிய உண்மையான ஒரு விஷயத்தை அந்த கவிதையிலே பதிய முடியும். அதை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார் இளவரசி சங்கர். தோழிக்கு மீண்டும் ஒரு முறை பாராட்டுகள். ஆஹ்.
ஒரு கவிதை என்பது உணர்ச்சிகளோட ஏன்னா உணர்ச்சியோட வெளிப்பாடு மட்டுமல்ல, அது ஒரு அழகியலோடு இருக்க வேண்டும், அது அந்த குறிப்பிட்ட வடிவத்தில் இருக்க வேண்டும், அதற்கான மொழி அமைந்திருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் தாண்டி அந்த கவிதை படிக்கின்ற வாசகர்களோடு பேச வேண்டும். அதையும் தாண்டி அந்த கவிதை அந்த சமகால கலாச்சாரத்தை அடுத்த சந்ததியினருக்கு கடத்த வேண்டும். இவை அத்தனையும் உங்களுடைய கவிதைகள் செய்திருக்கின்றன. வாழ்த்துக்கள் இளவரசி. இளவரசியுடைய இந்த கவிதையில நான் ரசித்த சிலவற்றை உங்களோடு இந்த தருணத்தில் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதுல வந்து முதல் கவிதை வந்து மதிய மதிய அண்ணான்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்காங்க. அதுல எனக்கு ரெண்டு லைன் ரொம்ப பிடிச்சது. அவங்க அவங்களுடைய மறைவிற்கு அவங்க வந்து அந்த இரங்கல் ப எழுதியிருக்கிறாங்க. உன்னை இழந்த துன்பத்தையும் உனக்கே முதலில் பகிர்ந்தேன் புலனத்தில் பார்த்தாயா. நான் எது இருந்தாலும் உங்ககிட்ட தானே சொல்வேன், இன்னைக்கு நீ இல்லாம போனதையும் உங்ககிட்டயே சொல்லியிருக்கிற. இது வந்து உணர்ச்சியோடைய வெளிப்பாடா நான் பார்க்கிறேன். பார்த்திருந்தால் ஆறுதலாய் நான்கு சொற்கள் பகிர்ந்திருப்பாய், எங்கே போனாய்ன்னு எழுதியிருக்கிறாங்க ஒரு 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 பேராவில. ரொம்ப அழகான வரிகள். இதை விட மதியோட மதியண்ணாவுடைய கேரக்டரை சொல்றதுக்கு வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி இன்னொரு விஷயம் நான் வந்து இளவரசியோடைய அந்த கவிதைகள்ல பாக்குறேன். நிறைய கவிதைகள்ல வள்ளுவரை மேற்கோளிட்டு காட்டுறாங்க. அது ரொம்ப அழகான ஒரு விஷயம். நாமெல்லாம் ஒரு வாழ்க்கைக்கு எதை வந்து துணை கொள்ள வேண்டுமோ அதை துணை கொண்டு எழுதியிருக்கிறார் இளவரசி சங்கர். வாழ்த்துக்கள் இளவரசி. உடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்றே உடம்போடு உயிரடி நட்பு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நிறைய செய்யல அப்படியே அங்கங்க சேர்த்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இது இல்லாம எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து ஆஹ் நிலா முகத்தான்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறாங்க. அவருடைய பேர் வந்து மதிவதனன். அதை வந்து நிலா முகத்தான் அப்படின்னு எழுதும்போது உம் ஜிப்மர் மருத்துவமனையில் வந்து சட்ட அலுவலர்கள் பணியாற்றி ஓய்வு பெற்ற மதிவதனன் அவர்களுக்கு எழுதிய வாழ்க்கைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதுல ஒரு லைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. மொழி, ஒரு கவிதை என்பது சாதாரண நடையில் இல்லாம அந்த மொழியா அது எவ்வளவு அழகா கொண்டு வரும்னு சொன்னா, கருப்பு அங்கியை மாட்டு சட்டம் உன் கையில் சட்டென துணிந்து கருப்பு அங்கியை மாட்டு பொறுப்புடன் போடு அநீதிக்கு பூட்டு. ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க. கருப்பு அங்கியை மாட்டுன்னு கூட அப்படியே விட்டுட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனா பொறுப்புடன் போடு அநீதிக்கு பூட்டு. ஏன்னா இன்னைக்கு கருப்பு அங்கி அணிந்தவங்க எல்லாருமே அநீதிக்கு பூட்டு போடுறாங்களான்னு நமக்கு சொல்ல முடியாது. அந்த தருணத்துல இவ்வளவு அழகா தன்னுடைய கொள்கைகளையும் சேர்த்து அந்த கவிதையில சொல்லிக்கிட்டு வர பாங்கு வந்து ரொம்ப அழகான நடை, ஆஹ் அந்த ரொம்ப எளிமையான நடையும் கூட. இந்த வரிகளும் வந்து ரொம்ப அழகான வரிகள். ஆஹ் ஏன்னா இன்னைக்கு வந்து அநீதிக்கு பூட்டு போட வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அநீதியை கண்டு கொதித்தெழுந்தால் நீயும் என் தோழனே என்ற சேகுவாரின் வரிகளை பின்பற்றுபவள் நான். அந்த வகையிலே இளவரசியும் என்னுடைய தோழி என்பதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். அடுத்ததாக இன்னொரு கவிதை, ஆஹ் ஒரு இடத்துல எனக்குமே வந்து திருக்குறள் திருவள்ளுவரை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வாசுகியோடைய கதைகள் மீது எனக்கு அந்த அளவுக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்படியே அப்படி விட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த அது எனக்கு அந்த கிணறு அந்த வாளி அப்படியே நிக்குது. இந்த கதையெல்லாம் யாராவது மறுத்து பேசிட மாட்டாங்களா, இதை எல்லார் மத்தியிலும் நம்ம பேச மாட்டோமான்னு இருந்தது. அதை உண்மையிலேயே வாசுகின்றவங்களுக்கு அவங்க வந்து எழுதி இருக்கும் போது எழுதியிருந்தாங்க. எப்படி எழுதியிருக்கிறாங்கன்னா, வள்ளுவரின் ஒரு குறளுக்கு வாலியை கிணற்றுக்குள் அப்படியே விட்டு விட்டு ஓடி வரும் வரலாற்று வாசிகி அல்ல இவள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உம் திருவள்ளுவர் கணவன் அழைத்தவுடன் அடுப்படியில் இருந்தாலும் அடுத்த நொடியில் அவசரமாய் ஓடி வரும் அவளை வாசிகி அல்ல இவள். ரொம்ப அழகான வரிகள். எனக்கு ரொம்ப நான் ரொம்ப ரசிச்சு நான் ரொம்ப ரசிச்சு படிச்ச வரி. ஆஹ் அதனால நிச்சயமா நம்ம அந்த மாதிரி வாசிகையெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு ஒரு பெரிய தெய்வத்துடைய ஒரு ஒரு பெரிய பதவியும் நமக்கு எதுவும் தேவையில்லை. பெண்கள் பெண்களாக இருந்தால் போதுமானது. ஆஹ் அப்புறம் வாழ்க தேவியேன்னு ஒரு க கவிதை எழுதியிருக்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து நான் அப்படிங்கிற தொலைக்காட்சியில வந்து பணியாற்றி கொண்டிருக்கிற திருமதி தேவிக்கு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி, நான் தொலைக்காட்சியில் முதன்மையானவள் நீ. ஆஹ் ரொம்ப அழகான வரிகளை வச்சு நான் படிக்கும் போதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே படிச்ச சில வரிகள். அப்புறம் உம் இளவரசி வந்து ரெண்டு மூணு கவிதையில ஒரே வரிகளை யூஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் தான் நாமளும் தான் நிறைய பேரை வாழ்த்துறோம், பட் இப்படி வாழ்த்தவே இல்லையேன்னு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு ஒரு பிறந்த நாளுக்கும் இளவரசி வாழ்த்தும் போது நீ ஊராண்டு நூறாண்டை கடந்து வாழ வாழ்த்துகிறேன் செல்லமேன்னு ஆதரிக்க எழுதுறாங்க. அதே மாதிரி இன்னும் எல்லா இடத்துலயும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல படிச்சுட்டாங்க. இந்த நூறாண்டு வாழ்க அப்படின்னு வாழ்த்திருக்கிறோம். ஊராண்டு வாழ வேண்டும் அப்படின்றது ஊராண்டு இந்த உலகத்தை ஆள வேண்டும் அப்படிங்கிற பொருள்ல நம்ம வந்து ரொம்ப அழகா அந்த வார்த்தையுடைய அந்த விளையாட்டு வந்து ரொம்ப அழகா இருந்தது. அதையுமே இந்த தருணத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னொன்னு, ஆஹ் இது இந்த கவிதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இளவரசிக்கு வந்து எப்படி இவ்வளவு உறவுகள் அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பொறாமையாகவும் இருந்தது இந்த கவிதையை படிக்கும் பொழுது. ஏன்னா அவ்வளவு உறவுகள், ஏன்னா இது இது அவ்வளவு சாத்தியம் அல்ல. இன்னைக்கு நம்ம பிள்ளைக்கெல்லாம் யாராவது ஒருத்தவங்க கிட்ட பேச சொன்னா கொஞ்சம் பேசவே தெரியாம நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, எப்படி பழகுறதுன்னு கூட தெரியாது. ஆனா இளவரசிக்கு எப்படி இவ்வளவு பேரை புகழ்வது என்று தெரிந்திருக்கிறது. அதனால இளவரசி நீங்க வந்து இன்னும் இது வந்து இவங்களுடைய முதல் கவிதை நூல் என்று நினைக்கிறேன். அப்படியா?
ரெண்டுமே ரெண்டுமே முதல் கவிதை. ஆஹ் அந்த வகையில இது முதல் கவிதை மட்டும் நூல் மாதிரியே தெரியல. இன்னும் இன்னும் நீங்கள் பல நூல்களை எழுத வேண்டும் ஆஹ் அப்படிங்கிறது எனக்கு இதை படிக்கும் போதெல்லாம் எனக்கு தோணுச்சு. இதுல வந்து நல்லாசிரியர் நட ராமமூர்த்தின்றவங்களை பத்தி எழுதியிருந்தாங்க. அவர் என்னுடைய நண்பரும். நாங்க வந்து நானும் ராமமூர்த்தி சாரும் ஒன்னா ஒரே ஸ்கூல்ல, இளங்கோடிகள் ஸ்கூல்ல நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அவருடைய திடீர் மறைவு ஆஹ் உண்மையிலே எங்க எல்லாரையுமே வந்து ரொம்ப பதட்டம்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு சொல்லலாம் துன்பத்தில் எங்களை ஆழ்த்தியதுன்னு சொன்னா ராமமூர்த்தியோட ஆஹ் இறப்பு தான். அந்த அவரை பத்தின ஒரு கவிதையை பார்க்கும் பார்த்த உடனே எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மனசு ரொம்ப சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஒரு கனமானுச்சு. இன்னும் ஒண்ணு மூப்பா அண்ணன் போட்டிருந்தான். ஐயோ, எங்களுடைய மூப்பா தோழருக்கு இந்த ஒரு பத்து லைன்லாம் பத்தாது. மூப்பா தோழருக்கு சொல்லிட்டு தனியா ஒரு புத்தகமே போடலாம். ஏன்னா நாங்க நிறைய பேர் அவரை பத்தி கவிதை எழுதுவோம், அத்தனை புத்தகம் போடலாம். அவ்வளவு சிறப்புக்குரியவர். ஆஹ் அதுல அவர் எழுதியிருக்கிறவர், அலையலையாய் உண்மை சுற்றி அலைந்து கொண்டிருக்கும் என் வாழ்த்து, ஆஹ் மழை மழையாய் உண்மை பொழிந்து கொண்டிருக்கும் என் அன்பு. இதெல்லாம் வந்து நாங்க அவருக்கு சொன்னால் கூட உண்மையிலேயே எங்கள் மீது அன்பு மழையை பொழிந்து கொண்டிருக்கின்ற ஒரே ஜீவன் எங்களுடைய மூப்பானன் தான். நம்ம அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி, என்னிடம் இருப்பதோ சொற்குறைபாடு, எல்லாவற்றையும் விழுங்கிவிடும் எனது அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறோம். ஆஹ் மூப்பா தோழர்கள் அவர்கள் வந்து அவளுக்கு மட்டுமல்ல, எல் எங்கள் எல்லோருடைய அன்பையும் பெற்ற எங்களுடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய அண்ணன். ஆஹ் thank you அண்ணா. அடுத்ததாக ஆஹ் சீனு ராமச்சந்திரன் ஐயா இறந்த போது ஒண்ணு எழுதியிருக்காங்க, எங்கு மறைந்தார் இமய புலவர் தமிழ் மாமனின்னு சொல்லிட்டு. அதுல வேஷ்டி சட்டையெல்லாம் நம்ம வந்து எது எதுக்கோ பேசியிருக்கிறோம். அந்த வேஷ்டி சட்டை நான் நாமளும் ரசிச்சிருக்கிறோம். சீனு ராமமூர்த்தியோட ராமச்சந்திரனுடைய அந்த வேஷ்டி சட்டையில பார்க்கும்போது அவங்க எழுதுறாங்க, சமாதானம் பேசும் வேஷ்டி சட்டை. எது ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டைன்றது சமாதானம் பேசும் வேட்டியும் சட்டையும், தும்பை பூவும் தோற்று போகும் இவர் மனமொத்த நிறத்திடம். ஐயா மனசு வெள்ளை அப்படின்னு சொல்லலாம், ஆஹ் ஆனா தும்பை பூவும் தோற்று போகும் இவர் மனம் ஒத்த நிறமிடம். இந்த வரியெல்லாம் வந்து ஆஹ் ரொம்ப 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 எக்ஸலண்ட். அது எனக்கு சொல்லவே முடியல. ஆஹ் அடுத்தது எல்லாருடைய மாண்பையும் வந்து இளவரசி சொல்லியிருந்தால் கூட ஒரு லைன்ல அவங்களையும் தெரியாம அவங்களுடைய கேரக்டரையும் சொல்லிட்டாங்க. கைமாறு கருதாது காலத்தினால் செய்த உதவியை என் உயிர் உள்ள மட்டும் மறவேன் அண்ணான்னு எழுதியிருக்கிறாங்க. அது உண்மையிலேயே அதுதான் வந்து இளவரசியுடைய மாண்பாக நான் கருதுகிறேன். ஆஹ் ஏன்னா இன்னைக்கு நம்ம எவ்வளவு பெரிய உதவி செஞ்சாலுமே அதை மறந்துட்டு போற நிறைய பேர் மத்தியில அந்த காலத்தினால் செய்த உதவியை வந்து கடைசி வரைக்கும் மற மறவாமல் இருப்பேன்னு அவங்க அந்த லைன்ல எழுதுறது வந்து உண்மையிலேயே மிக பொருத்தமான வரிகள். அடுத்தது வந்து இந்திராணி அவங்க எல்லாரும் பத்தி எழுதுறாங்க, ஆயாவை பத்தி எழுதி வச்சிருக்கிறாங்க. எனக்கு வந்து ஷாக்கு, இந்திராணி ஆயா, ஐயோ இந்திராணிங்கிறது அவ்வளவு இளமையான பேரா இருக்குது, பக்கத்துல ஏன் ஒரு ஆயாவை போட்டாங்க? அதுல அவங்க எழுதியிருக்கிறாங்க எண்பத்தி ஏழு வயது இளம் தோழி நீ எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா ஆஹ் ஏன்னா வயது என்பது வெறும் அப்படின்றதுதான். இப்படி எல்லா இடங்களிலுமே வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா உம் இவ்வளவு அருமையா வந்து இந்த கவிதையை வந்து எழுதியிருக்கின்ற என்னுடைய தோழி இளவரசி சங்கருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை பகிர்ந்து கொண்டு, இந்த கவிதையோடு நின்று விடாமல் தோழி அவர்கள் இன்னும் பாட வேண்டியது நிறைய இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையிலே நாம் அறம் பாட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், அதையும் சேர்த்து பாடுங்கள் என்று வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன்.